Hello viewers, welcome to REA'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பால் கொழுக்கட்டை தாங்க. இது பாய் வீட்டு ஸ்பெஷல் மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப் வெல்லம், அது கூட அரை மூடி அளவு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுமே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கொதித்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எடுத்த உடனே மொத்த தண்ணியும் சேர்த்துக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். அதில் ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியை ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு வடிகட்டியை வச்சு தேங்காய் பாலை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டாவது பால் எடுத்துக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பத்து நிமிஷம் போல் ஊற வச்ச மாவை இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். இது சுடு தண்ணியிலே ஊற வச்சதுனால மாவு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம நல்லா அழுத்தி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு உங்களுக்கு எந்தெந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச தக்கடியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது பால் கொழுக்கட்டை நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரப்போ நான் ஏற்கனவே கலந்து வச்ச மாவில் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா கெட்டிப்பட்டு வரும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு மேலே துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்பெஷல் தக்கடி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தேங்காய் பால் கொழுக்கட்டை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக இது செஞ்சு அசத்திடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.